இது உங்கள் மேடை என்ற விவாத அரங்கில் வந்து இதை நெறியாளராக இருந்து இயக்குகின்ற வாய்ப்பை வழங்கியிருக்கின்ற வேந்தர் தொலைக்காட்சிக்கும், இது உங்க மேடை நிகழ்ச்சிக்கு உபயாதாரராக இருந்து உதவியிருக்கின்ற சேலம் மெட்ரோ JCI அமைப்புக்கும், கஃபே கல்ச்சருக்கும், பெட்ரிஃபைடு டைல்ஸ் அனுஜுக்கும், கந்தம்பட்டி அரவிந்த் கணேஷ் செராமிக்ஸுக்கும், the school of allied health science, Vinayaka missions research foundation அவர்களுக்கும், நான் விரும்பி சாப்பிடுகின்ற செல்வி மெஸ்ஸுக்கும், வரலாற்று சிறப்பு மிகுந்த இந்த கலைக்கூடத்தில் கற்கின்ற வரலாற்று கடமைக்கு முகம் தருகின்ற ஆசிரிய பெருமக்களே, வருங்கால இந்தியாவை வார்ப்பிக்க இருக்கின்ற மாணவ கனி வளங்களே, ஜனநாயகத்திற்கு வானமும் சிறகுமாக இருக்கின்ற ஏடுகளின் ஊடகங்களின் பெருமைக்குரிய நிருபர்களே, வணக்கம். கடவுள் பக்தர்கள் இவர்களுக்குள் உறவு வலுவாக இல்லை, கடவுளுக்கும் பக்தர்களுக்கும். இதை பேச வருகிறவர் கிரிநாதன்.
மஞ்ச வெயில அடிச்சு மதிகலங்கி போக மாட்டோம், மஞ்ச வெயில அடிச்சு மதிகலங்கி போக மாட்டோம். கொஞ்ச வெயில நம்பி தஞ்சமென்னு நானு வாரேன், கொஞ்ச வெயில நம்பி தஞ்சமென்னு நானு வாரேன். திண்டுக்கல்லா ஊரு எனக்கு கிரிநாதன்னு பேரு, திண்டுக்கல்லா ஊரு எனக்கு கிரிநாதன்னு பேரு. தன்னானே நானே நன்னே தன நானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தன நானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தன நானே நானே நன்னே, தன்ன நன்னே நானே தன நான நன்னே நானே, தன்ன நன்னே நானே தன நான நன்னே நானே. ஐயா, கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் இடையேயான உறவு வலுவாக இல்லை என்பதுதான் இங்கு நிதர்சனமான உண்மை. எப்படின்னு கேட்குறீங்களா ஐயா? துறவு கொள்றதுன்னா என்னங்கய்யா? தன்னுடைய இளமை காலம் முதல் முதுமை காலம் வரை தன்னுடைய உடல், பொருள், ஆவி அத்தனையும் அந்த சமூகத்துக்காகவும் மக்களுக்காகவும் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தானேங்கய்யா துறவு வாழ்க்கை. ஆனா இன்னைக்கு துறவு வாழ்க்கையை மேற்கொள்றவங்க அப்படியா இருக்கிறாங்க? ஐயய்யய்யய்யா, எப்ப பாரு வீட்டுல உப்பு இல்லை, புளி இல்லை, மிளகா பொடி இல்லைன்னுக்கிட்டு, சே இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இருந்ததுக்கு நான் பேசாம சன்னியாசியா போய் தொலைஞ்சிருக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லையா? 4-5 பிள்ளைய பெற்றுட்டு கடனுக்கு மேல கடனை வாங்கி வச்சுட்டு அதை சமாளிக்க முடியாம நிறைய பேர் துறவு வாழ்க்கையை மேற்கொள்றாங்க. இது எப்படி தெரியுங்களா ஐயா இருக்கு? கழுத தேஞ்சு கட்டரும்பான கதையா கிடக்குது. காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா, ஆம்பளையே தெரியாம குழந்தை பிறக்குது, இங்க பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து குடும்பம் நடத்துது, பொய்யும் சத்தியம் செய்யும் இந்த உண்மை எப்படி உய்யும், இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது, வினை தீக்க வந்த சாமி கூட ஆற்றில் கரையுது. மகா கணபதி மகா கணபதி. ஐயா, இன்னைக்கு எத்தனை போலீஸ் சாமியார்கள் மாமிகளை மம்மிகளாக ஆக்குகின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை ஐயா. ஒன்றும் இல்லை, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர், ரொம்ப இல்லை, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் ஒரு சாமியார் கையை இப்படி தடவி விபூதி எடுப்பார், வாயிலேருந்து லிங்கம் எடுப்பார், கையை இப்படி நீட்டி தங்கம் எடுப்பார், கையை இப்படி நீட்டி தண்ணி எடுப்பார். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன கேஸில் தான் உள்ளே போனார். இப்போ வரைக்கும் அவரை வெளியே எடுக்க முடியல ஐயா. ஆவுனே நியூஸ் பேப்பர் எல்லா பக்கமும் போடுறாங்க, கடவுளுக்கு நெஞ்சு வலி வந்து விட்டது, கடவுள் தலைமறைவாகி விட்டார். இப்படியே கொஞ்ச காலம் போகுது. இடையில என்னதான் ஆகுதுன்னு தெரியல, திடீரென்று கடவுள் கைது செய்யப்பட்டார்னு ஒரு போஸ்டர் போட்டுறாங்க ஐயா. ஏன் கிருபானந்த வாரியார் பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா ஆன்மீக சொற்பொழிவு மேடைகளையுமே விழாக்குழு சார்பாக ஒரு மாலை வந்து கிருபானந்த வாரியாருக்கு அணிவிப்பாங்க. இவரும் அந்த அந்த சொற்பொழிவு முடிகிற வரைக்கும் சரி அந்த மாலையை அவர் கழட்டவே மாட்டார். இப்படி தாங்க திருச்சியில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்காக போயிருக்கிறாரு கிருபானந்த வாரியார். போயிருக்கவும் அங்கேயும் விழாக்குழு சார்பாக ஒரு மாலை அனுபவிக்கிறாங்க. அந்த மாலையை வாங்கிட்டு பேசுறதுக்கு தொடங்க போகும்போது ஒரு பக்தர் தன்னுடைய பாச மலையில நனைஞ்ச ஒரு மாலையை கொண்டு வர்றாங்க. அப்படி கொண்டு வரும்போது அதை பார்த்த கிருபானந்த வாரியார் செய்த ஒரு செயல் என்ன தெரியுங்களா? தன்னுடைய கழுத்துல அந்த மாலையை எடுத்து பக்கத்துல இருந்து அவங்களுக்கு போட்டுட்டு அந்த பக்தர் கொண்டு வந்த அந்த பக்தி பாமாலையை தான் சூடிக்கிறாரு. அதை போட்டுட்டு அவர் சொல்லக்கூடிய அடுத்த வார்த்தை என்ன தெரியுங்களா? எப்பொழுது ஒன்றை நீ இழக்க நேரிடுகின்றாயோ, எப்பொழுது ஒன்றை நீ இழக்க நேரிடுகின்றாயோ அப்பொழுதே உனக்கு அதை விட பல மடங்கான ஒரு பொருள் உனக்கு கிடைக்க போகிறது. இதே மாதிரி தான் ஒன்றும் இல்லைங்கய்யா, எங்கள் ஊருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மாரியாத்தா கோயிலுக்கு தெரியாதனமா பொங்கலுக்கு புளியோதரைக்கு ஆசைப்பட்டு போய் தொலைஞ்சிட்டேன் நான். அங்கே ஒரு அம்மா வேண்டுது, இந்த பக்கம் கணவர் வேண்டாரு, மீனாட்சி என்னை மட்டும் ரச்சி அப்படிங்கிறாரு. இந்த பக்கம் இந்த அம்மா இருந்துட்டு, மாரியாத்தா மாரியாத்தா எனக்கு புள்ள பிறக்க வேண்டிய புள்ள ஆம்பளை புள்ளையா பிறக்கணும், அப்படி மட்டும் பிறந்துட்டா உனக்கு என் பிள்ளைக்கு எடைக்கு எடை உனக்கு தங்க காசு கொண்டு வந்து சாத்துறேன்னு சொல்லி அந்த அம்மா வேண்டுது. ஏன் நேரம் என்னமோ அதை நான் கேட்டு தொலைஞ்சிட்டேன். ஐயா நான் கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேன், ஒரு ஆண் குழந்தை வேணும் பொன் குழந்தை வேணும்னு சொல்லி கடவுளையா தீர்மானிக்கிறான்? அது குரோமோசோம் தீர்மானிக்கக்கூடிய வேலைங்கய்யா.
இப்படி புரிதல்கள் இல்லாம இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறதுனால தாங்க சொல்றேன், கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் இடையேயான உறவு வலுவிழஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி. எல்லாருமே பழனி மலைக்கு போயிருக்கோம். அங்க அகத்தியர் 1330 மூலிகைகளை செஞ்ச நவபாசன சிலை ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த 1330 மூலிகைகளை செஞ்ச அந்த முருகனுடைய சிலையில பாலாபிஷேகமும் பஞ்சாமிர்தமும் ஊற்றி அதை நம்ம குடிச்சோம் அப்படின்னா எல்லா நோய் தீர்ந்து போயிரும் சொல்லிங்கிறது ஒரு ஐதீகம். ஆனா நம்ம ஆளுங்க அதை கூட விட்டு வச்சானுங்க. முதல்ல முருகனுடைய பாதத்துல இருந்து ஆரம்பிச்சானுங்க. அதை சுரண்டி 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 அதை சிலையே இல்லாம ஆக்கிட்டானுங்கய்யா. அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கும் பக்தர்களுக்கும் இடையேயான உறவு வலுவாக இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு நிதர்சனமான உண்மை. ஒன்றும் இல்லை, ஒரு நோயாளி உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கிறான். அப்போ ஒரு அம்மா வந்து சொல்லுது, ஒன்றும் இல்லை, எல்லா கடவுள் பார்த்துப்பான்னு சொல்லி விபூதியை பூசி விடுறாங்க. எங்க யாருக்காச்சும் ஹார்ட் அட்டாக் விபூதி பூசினா கடவுள் வந்து பார்ப்பாரா? அவர் தலை தலையா அடைச்சிக்கிறாரு, ஏன்பா இப்படி பண்றீங்கன்னு. ஐயா, ஒரு கோயில்கள் போதுங்க, ஒரு ஊருக்கு ஒரு கோயில் போதும். அந்த ஒரு கோயிலை வச்சு எல்லாமே நம்ம செய்யலாம். ஆனா இன்னைக்கு கடவுளுங்கிற பெயரால வச்சுக்கிட்டு ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியல் சொல்லி எத்தனையோ வச்சு பகுத்து பகுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, இவங்க இப்படி தனித்தனியா பிரிஞ்சு போறாங்க. பிரிஞ்சு போறதுனால விழுப்புரத்துல 4 வயது சிறுவன் சாப்பாடு இல்லாம ஒரு ரயில்வே நிலையத்தில் இறந்து கிடக்கிறான்னா இதை விட அசிங்கம் என்னங்க இருக்குது? இதனால தாங்க சொல்றேன், கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் இடையேயான உறவு வலுவாக இல்லை என்று கூறி வாய்ப்பு தந்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டியிடம் அமர்கிறேன். நன்றி.
எது பக்தி என்பது என்னை கேட்டால் எந்த பக்தர்களுக்கும் தெரியவில்லை. அலகு குத்துவது, காவடி எடுப்பது, அங்கப்பர்ச்சனம் செய்வது, திருவிளக்கு பூஜையில் ஈடுபடுவது, ஊரே திமிலோகப்படுவது மாதிரி சாமி ஆடுவது, ஊரை கூட்டுவது, இதுவே இன்றைக்கு பக்தி மாதிரி நம்முடைய கண்ணுக்கு தெரிகிறது. இந்த ஒருமையுடன் கும்பிடுகிற மனப்பக்குவம் இன்றைக்கு பக்தர்களுக்கு இருக்கா? கோவில் வாசல்ல செருப்பை கழட்டி போட்டுவிட்டு சாமி கும்பிடுகிற பொழுதே செருப்பு பத்திரமாக இருக்குன்னு சிந்திக்கிறவனுக்கு கடவுள் காட்சி தருவானா? தன்னை இழப்பதுதான் பக்தி. பக்தி என்பது உள்ளம் சார்ந்தது. அதனாலதான் பட்டினத்தார், முற்றும் துறந்த பட்டினத்தார் காஞ்சிபுரத்தில் நின்று கொண்டு பாடுகிறார். வாளால் மகவரிந்து ஊட்டவல்லே நல்லன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்கவல்லே நல்லன், நாளாறு கண்ணிடந்து அப்பவல்லே நல்லேன், உனக்கு நீ ஆளாவது எப்படியோ என்று எல்லாவற்றையும் துறந்த பட்டினத்தாரே பக்தியை பற்றி சொல்லுகிறார். அதுதான் பக்தி. இன்றைக்கு இருப்பதெல்லாம் பக்தி அல்ல, வேஷம், வேஷம், வேஷம் என்று பதிவு செய்து அடுத்து ஒரு ஆக்கமும் ஊக்கமும் வர வேண்டும் என்றால் மஞ்சுநாதன் வர வேண்டும். கணவன் மனைவி உறவு.